அல்லேலூயா.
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 முதல்ல என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தோட சார்பாகவும் அன்பு அன்பு தீனாவுக்கு எங்களுடைய இதயம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து சுகித்திருப்ப. வேறு யாரோட கண்களும் இல்ல, உன்னோட கண்கள் ஃபர்ஸ்ட் காணும், நீ எல்லாரோட கண்களும் காணும், கண்டிப்பாக காணுவார்கள். அவர் அவர் உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் வந்துட்டு வித்தியாசமாக இருக்க போகிறது. தேவன் நடத்த போகிறார். ரொம்ப நேரம் எடுக்கல, ஒரு பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்ல முடிச்சிடணும். எடுத்து நம்ம வந்து வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி நான்கு மூன்று. சங்கீதம் இருபத்தி நான்கு மூன்று.
வாசிங்க. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்?
யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்,
யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலை நிற்பான்?
நிலை நிற்பான். யார் வந்துட்டு நிலை நிற்பாங்க? ஐயோ, இப்ப வந்துட்டு தீனா வந்துட்டு என்னென்ன காரியங்கள்ல நிலை நிற்க போ வந்து போகிறான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூன்று. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூன்று.
கர்த்தருக்கு பயப்படுதல்
கர்த்தருக்கு பயப்படுதல்,
ஜீவனுக்கு ஏதுவானது.
உம் அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து.
அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலை நிற்பான்.
இன்னைக்கு ஒரு டாபிக்கே அதான், திருப்தி அடைந்து தீனா கண்டிப்பாக நிலை நிற்க போகிறான். இன்று காரியங்கள் உனக்கு சாதகமா இல்லாம இருக்கலாம், ஆனா நீ திருப்தி அடைந்து நிலை நிற்ப.
ஆமென்.
அனைவரும் கண்டு ஆச்சரியப்படுவாங்க. தீனாவை நாங்க அற்பமாக எண்ணுனோம், அவன் திருப்தியா இருக்கான், திருப்தி அடைந்து நிலை நிற்ப. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
ஹல்லேலூயா.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், திருப்தி அடைந்து உன்னை தேவனே நிலை நிறுத்துவார்.
ஹல்லேலூயா.
இன்னொன்னு எடுத்து வாசிக்கலாம். ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு. ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம்.
உலகமும் இச்சையும் ஒழிந்து போ.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும் எவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
உம் என்றென்றைக்கும் நீ என்ன பண்ண போற? நிலைத்திருக்க போகிற.
ஆமென். ஹல்லேலூயா.
ஃபர்ஸ்ட் என்னது? திருப்தி அடைந்து உன்னை தேவன் வந்து என்ன பண்ண போறார்?
திருப்தியான நிலைத்திருப்ப.
உன்னை நிலைநிறுத்த போகிறார். இரண்டாவது, என்றென்றும் உன்னை நிலைநிறுத்துவார்.
ஆமென்.
உன்னோட வாழ்க்கையை தேவன் நடத்துவார். யாரு என்ன சொன்னாலும் காதுல வாங்காத, தேவன் கிட்ட கொடுத்துட்டு நீ போயிட்டே இரு. உன்னுடைய காரியங்களை திருப்தியா நடத்துவாரு.
ஆமென்.
என்றென்றைக்கும் வந்துட்டு உன்னுடைய வாழ்க்கை நிலைநிறுத்துவார். வாழ்க்கையை அவ்வாறு தான் நடத்துவார். ஒரு ரெண்டு மூணு காரியங்களை சொல்லிட்டு முடிச்சிருவேன். ஃபர்ஸ்ட் விஷயம், ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினாலு.
நீதினால் சிறைப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
நீதியினால் சிறப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. என்னென்ன நம்ம வந்து பா வந்து பார்க்க போறோம்.
ஏசாயா
ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினாலு.
ஐம்பத்தி நாலு பதினாலு. படி.
நீதினால் சிறப்பட்டிருப்பாய்.
நீதியினால் சிறப்பட்டு இருப்பாய்.
சிறப்பட்டிருப்பாய்.
நீதியினால் என்ன அர்த்தம்? தேவனுடைய வார்த்தையின் மூலமா சிறப்பட்டு இருப்ப. எந்த காரியமும் உன்னை என்ன பண்ணாது, சேதப்படுத்தாது. அதாவது சிறப்பட்டு இருப்பனா கரெக்டா எல்லா காரியத்திலையும் ஒழுங்கா ஒழுக்கமா இருப்ப. தேவன் உன்னை என்ன பண்ணுவார்? நடத்துவார். நீதியினால் நடத்துவார். ஓகேவா? அநீதியினால் நடத்த மாட்டாரு, நீதியினால் நடத்துவார். ரெண்டாவது வாசி, கொடுமைக்கு தூரமா.
கொடுமைக்கு தூரமாயிடுவார்.
தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு மட்டும் நீ வந்து தூரமா இரு. உனக்கு வேண்டியது உன்னை தேடியே வரும்.
ஆமென்.
தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்னென்னு சொல்லிட்டு உனக்கே நீ உனக்கே ஒரு கிளாரிட்டி இருக்கும். நீ முட்டி போட்டு கேளு, யார் சொல்றதையும் காதுல வாங்காத. உனக்கு தேவன் வந்து வந்து வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்துவார்ல, நம்புறல்ல. அதனால கொடுமைக்கு மட்டும் தூரமாகும். எது எது தேவனுக்கு பிரியமா இல்லையோ அதை விட்டு நீ வந்து தூரமாவு. நீ ஒரு பிளான் வச்சிருப்ப, இதெல்லாம் எனக்கு வந்து சாதிக்கணும், இவ்வளோ பிளான் இருக்கும், ஆனா எனக்கு ஏன் சோதனை வருது? இந்த காயங்கள் கூட சும்மா கொஞ்ச காலத்துல இருக்கக்கூடிய கா வந்து காயங்கள் தான். இதை ஆற்ற தேவன் வல்லவரா இருக்கிறார். இந்த காயங்களுக்கு இப்போ தேவன் ஒரு வார்த்தை கொடுத்தாரு, அதை எடுத்து வாசிக்கலாம்.
ஆமென்.
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று. சங்கீதம் நூத்தி இரு இருதயம் நொறுங்குண்டவர்களை
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார் குணமாக்குகிறார்
குணமாக்குகிறார்.
குணமாக்குகிறார்.
அவருடைய அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
அப்ப உன்னோட இருதயத்துல இருக்கிற பாரங்களை தேவன் அறிவார். தீனா, தீனான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்பிக்கைன்னு அர்த்தம்.
ஆமென்.
ஃபெய்த். தீனா அப்படின்னா நம்பிக்கை. உங்களுக்கு வேற பேர் இருக்குல்ல, என்ன பேரு? தினகரன். என்ன தினகரன் என்ன அர்த்தம் தெரியுமா? சூரியன் அர்த்தம். என்ன தெரியுமா அதுக்கு? ஆண்டவராகிய சூரியன் உனக்குள்ள இருக்கார்.
ஆமென். ஹல்லேலூயா.
இன்னொன்னு இன்னொரு அர்த்தம் வேற இருக்கு, பிரைட்னஸ். அந்த வெளிச்சம் உனக்குள்ள இருக்கு. உனக்குள்ள இருக்கிறத ரொம்ப பேர் வந்து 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 புரிஞ்சுக்காம தகாத வார்த்தைகள் குறிச்சு நீ எதுக்கும் அருகதை இல்லைன்னு சொல்லலாம். நான் அவர் சொல்ல மாட்டார். அவருடைய வெளிச்சம் உங்களை இருக்கு, நீ அதை எடுத்து பயன்படுத்து. நீ அந்த கொடுமைக்கு மட்டும் விலகு, அது போதும். தேவன் உன்னை நடத்துவார். நம்புறல்ல?
ஆமென்.
இனிமேட்டு பாரு, இந்த காயங்களை ஆற்றி உன்னை புது மனிதனாக தேவனே மாற்றுவா. உன்னோட வாழ்க்கையை அவர்கிட்ட கொடுத்துரு.
ஆமென்.
உலக மனிதர்கள் கிட்ட உன்னோட வாழ்க்கையை கொடுத்துட்டானா அவங்க உன்னை வீணடிக்க தான் பார்ப்பாங்க. தேவன் உன்னை உன்னோட வாழ்க்கையை வீணாக போக விட மாட்டார். ஒரு புதிதாக மா வந்து கண்டிப்பாக தேவன் மாற்றுவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எல்லா காரியங்களும் உன்னை வந்து அணுகாது, தீமையான காரியங்கள் அணுகாது. நீ இடம் கொடுக்கலனா, நீ மொட்டை இடம் கொடுக்காது. ரெண்டாவது பாயிண்ட் போலாம் நம்ம. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஆறு.
இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான்.
ம் ம் பக்தி உள்ளவன் எவனோ ஆ எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான்.
அப்பொழுது மிகுந்த ஜல பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது.
அப்பொழுது ஜல பிரவாகம் வந்தாலும், ஜல பிரவாகம்னா என்ன வந்து என்ன புரியுதா தீனா? ஜல பிரவாகம்னா அந்த திரளான வந்துட்டு நதிகள் புரண்டு வரும், சுனாமியோட கான்செப்ட் இருக்கு. அது அர்த்தம் கிடையாது. திரளான ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அது ஒண்ணு அணுகாது.
எப்ப தெரியுமா அணுகாது? மேல அந்த அணுகாதுன்றதுக்கு மேல வாசிங்களா, அந்த பாயிண்ட் வாசிங்களேன்.
இதற்கு இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் பக்தி
ம் ம் பக்தி உள்ளவன் உனக்குள்ள என்ன இருக்கணும்? பக்தி இருக்கணும். தேவன் என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த வேதத்தை நான் என்ன பண்றேன், உறுதியா பற்றி கொண்டு இருக்கேன், வேத வசனத்தை நம்புறேன் அப்படின்ற பக்தி இருக்கணும். ஏசப்பா மேல பக்தி இருக்கணும். நம்புறல்ல, இந்நாள் வரைக்கும் உனக்கு ஜீ- வந்து ஜீவனை கொடுத்து இங்க இப்ப நீ இங்க இருக்கிறன்னா அது யா- அது யாரோட கிருபை?
ஆமென்.
தேவனோட கிருபை. அதை நம்புற அப்படின்னா ஜல பிரவாகம் போல பிரச்சனைகள் வந்தாலும் அது உன்னை ஒண்ணும் அணுகாது. தேவன் உன் கூட இருப்பார். சரியா? அது அந்த அந்த லைன் வாசிங்க.
உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வேன்.
விண்ணப்பம் செய். அவரை நோக்கி நீ விண்ணப்பம் செய்யும் போதுதான் ஜல பிரவாகம் உன்னை அணுகாது. விண்ணப்பம் என்னன்னு தெரியுதா? ஜெபம். உனக்கு வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட கேளு. என்ன வேணுமோ உலக மனுஷன்கிட்ட கே வந்து யாருகிட்டையும் கேட்காது. உனக்கு என்ன வேணுமோ அது கேளு. ஏசப்பா நீங்க இந்த பிளான் இருக்கு, இனிமேட்டு வரக்கூடிய நாட்கள்ல வித்தியாசமா செய்யணும்ன்ற ஒரு பிளான்ஸ் எல்லாம் உனக்குள்ள இருக்குதுன்னா அவர்கிட்ட கேளு. அதுபடிதான் நடத்துவார். நடத்துவார் நம்புறல்ல, அந்த நம்பிக்கை அப்படின்னு உன் பேர்லயே இருக்கேப்பா.
ஆமென்.
நம்பிக்கை ஃபெய்த் அப்படின்னு உன் பேர்லயே இருக்கு. அவர் உன் கூட தான் இருக்காரு, நீ எடுத்து பயன்படுத்து. சரியா? மூணாவது ஒண்ணு பார்க்கலாம். சங்கீதம் தொண்ணூற்று ஒன்று ஏழு.
உன் பக்கத்தில் ஆயிரம்பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம்பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
ம் ம் இது என்னன்னு புரியுதா? பக்கத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் எவ்வளவு பேர் உன்னை வந்து எதிர்த்து வந்தாலும் தேவன் உன் கூட இருந்து உன்னோட பாதையை செவ்வையாய் நடத்துவார்.
ஆமென்.
புரியுதா? அவங்க எல்லாம் விழுந்து போவாங்க, பாவத்துல விழுந்து போவாங்க. ஆனா பாவத்துல விழுந்தாலும் தேவன் உன்னோடு இருப்பார். ஆனால் பாவத்துக்கு உன்னை விலக்கி அவரே உன்னை வழி நடத்துவார்.
ஆமென். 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 ஆமென்.
அவர் உன் கூடயே வருவாரு. நீ எங்கெங்க போறியோ அங்கேயே வருவாரு. நான் சொல்றேன், இந்த காயங்கள் பெருசான ஒரு காயங்களா ஆக வேண்டியதா இருந்திருக்கலாம். ஆனா தேவன் கூட இருந்ததுனால சின்ன காயங்கள் அவரு அனுபவிச்சத வந்து காரியம் தான் இது.
ஆமென். ஆமென்.
எப்படி அப்படின்னா, ஓசியா ஆறு ஒண்ணு, ஓசியா ஆறு ஒண்ணு.
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள்.
கர்த்தர் ம்
நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார்.
நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்புறல, உன்னை பீறினது அவர் தான்.
ஆமென்.
சில நேரத்துல காயங்கள் அவர் தான் கொடுப்பார். ஏன்னா நீ அவருக்குள்ள கிட்ட நெருங்கணும். என் பையன் ஏன் என்கிட்ட வரமாட்டிருக்கான்? அவர் சில நேரத்துல காயங்களை கொடுப்பார். அவரே நம்மை
குணமாக்குவார்.
குணமாக்குவார். குணமாக்குவார் நம்புறல்ல, கண்டிப்பா குணமாக்குவார்.
ஆமென்.
அடுத்த தடவை நீ வந்து சாட்சி சொல்லும்படிதான் தேவன் வைக்க போகிறார். கீழே வா- கீழே வாசிக்கலாம்.
நம்மை அடித்தார்,
ஆமென்.
நம்மை அடித்தார்,
அவரே நம் நம்முடைய காயங்களை கட்டுவார்.
காயங்களை கண்டிப்பாக கட்டுவார். அவர் அடிக்கிறாருன்னா அந்த அடியில கூட ஒரு பாசம் இருக்கும். பாசத்தினாலதான் அடிக்கிறார். நம்ம எல்லாரும் மேலயும் ஒரே பாசம் நம்ம வச்சிருக்காரு. கவலைப்படாத, உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற வாஞ்சை, இருதயத்தில் இருக்கிற ஒரு அஹ், வேதனைகளை தேவன் அறிவார். அந்த காயங்களையும் கட்டுவாரு, இந்த காயங்களையும் தேவன் கண்டிப்பாக கட்டுவார். மறுபடியும் ஒரு தடவை சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு ஏழு வாசிக்கலாம்.
உன் பக்கத்தில் ஆயிரம்பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம்பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
ம் ம் என்ன காரியங்களும் உன்னை வந்து அணுகாது. இதுல என்ன சொல்றாருன்னா, இன்னொரு மர்மமான காரியங்கள் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேர்ஃபுல்லா இரு. எவ்வளவு பேர் இருந்தாலும் நண்பர்கள் கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இரு. பழகு, ஜாலியா பேச, அதெல்லாம் இல்ல, இன்னும் இன்வால்வ் ஆகாது. அவங்களோட பாவத்துக்கு நீ உட்படாது. நீ அவ்வாறு உட்படாமல் நீ வந்து வாழும்போது உன்னோட வாழ்க்கைய வித்தியாசமா தேவனை எடுத்து பயன்படுத்துவார்.
ஆமென்.
இந்த ஒரு பர்த்டே மட்டும் இல்ல, இனிமேட்டு வரக்கூடிய பர்த்டேஸ்லயும் யார் உன் கூட இருக்காங்களோ இல்லையோ, தேவன் உன் கூட இருப்பார்.
ஆமென். ஆமென்.
அவரே உன் கூட இருந்து நடத்துவார். அடுத்த வருடம் இப்ப இருக்கிறத விட சந்தோஷமா இருப்ப, ரெட்டிப்பான சந்தோஷமா இருப்ப.
ஆமென். ஆமென். ஆமென்.
யோபுக்கு மட்டும் தான் கொடுப்பாரா ரெட்டிப்பான சந்தோஷம்? உனக்கும் கொடுப்பார். நான் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து சொல்றோம், நீ கோடா கோடியாய் வந்து பெருகுவாய். அது எங்களுடைய கண்களும் காணும்.
ஆமென். ஆமென்.
நீ சாட்சி சொல்லுவ.
ஆமென்.
நான் நாங்க பார்ப்போம், நீ ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறத நாங்க பார்ப்போம். அங்க பரலோகமும் சந்தோஷப்படும், நாங்களும் உங்க கூட சேர்ந்து சந்தோஷப்படுவோம். இன்னொன்னு நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். உன்னுடைய பிறந்த நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஐந்து கூட்டல் ரெண்டு, ஃபைவ் பிளஸ் டூ என்ன வருது? செவன். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஏழு அப்படின்னும் போது பரிபூரணம், பரிபூரணமான ஆசீர்வாதம் உன் மேல இருக்கு.
ஆமென்.
ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் பிளெஸிங்ஸ் இருக்கு. இன்னொன்னு ரெண்டு அஞ்சு, இது ரெண்டுத்தையும் வந்து மைனஸ் பண்ணு, த்ரீ வரும். அந்த திருத்துவ தேவனாகிய மூவரும் ஒருவராய் உனக்குள் இருக்கிறாங்க. எப்படி? பிதா, இயேசு கிறிஸ்து குமாரன், பரிசுத்த ஆவியானவர், இவர்கள் மூவரும் உனக்குள்ள இருக்கிறதுனாலதான் ஒரு ஆபத்தும் வராதபடிக்கு பாதுகாத்து கொண்டு வந்தார்.
குமாரன். ஆமென்.
உன்னோட ஃப்ரெண்டுக்கு என்ன ஒரு என்ன என்ன ஒரு சுச்சுவேஷன் பத்தியா? ஆனா அது ரொம்ப வேதனையான காரியம். ஆனா உன்னை ஒரு சின்ன காயத்தோட தேவன் வந்து காப்பாற்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கு உன்னை சாட்சியா நீ இங்க இருக்க அப்படின்னா தேவன் பிளான் பண்ணாம நீ இங்க இருக்க முடியாது.
ஆமென். ஆமென்.
தேவனோட பிளான், தேவனுடைய திட்டம், தேவனுடைய திட்டம் என்னவோ அதுதான் கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையில நடக்கும். இன்னொன்னு ஒண்ணு நம்ம வந்து வாசிக்கலாமா? ஆல்ரெடி வந்து படிச்சதுதான். நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூணு, அது அந்த இதுலயே ஒண்ணு இருக்கு. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூன்று.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான்.
அதை அடைந்தவன் திருப்தியடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது.
தீமை உன்னை அணுகாது. புரியுதா? தீமை உன்னை அணுகாது. நீ தேடி போக கூடாது. அது வந்தா உன்னை வந்து அணுகாத மாதிரி உன்னோட ஜீவன் இருக்கணும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதனாலதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வாசிமா.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. எப்படி? அதுனா என்ன தெரியுமா? தேவனுக்கு நீ வந்து பயந்து இருந்தனா உன்னுடைய வாழ்நாள் சீக்கிரத்துல துளிர்த்து கொண்டே இருக்கும்.
ஆமென்.
அவருக்கு நீ பயந்து இருந்தனா உன்னோட ஆயுசின் நாட்கள் வந்துட்டு பிளஸ் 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 ஆயிட்டே தான் இருக்கும். தேவனுக்கு பயந்துரு. சொல்லுவாங்க, இவங்களுக்கு பயப்படு, அவங்களுக்கு பயப்படு, யாருக்கும் பயப்படாது. தேவனுக்கு பயந்தன்னு வையேன், மத்த எல்லா காரியத்திலையும் கரெக்ட் ஆயிடுவேன். நீ தேவனுக்கு பயந்துரு, உன்னுடைய வாழ்நாள் விருத்தி ஆகும்.
நம்புறல்ல? தேவனுக்கு பய தேவனுக்கு பயப்படுற பயம் இருக்கிறதுனாலதான் நீ வந்து உட்கார்ற. புரியுதா? தேவனுடைய வசனம் அப்படிதான். தேவனுக்கு பயந்தனா தேவனுடைய வசனத்துக்கும் என்ன பண்ணுவ? பயந்து இருப்ப. கீழே வாசிக்கணும்.
அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து
அதை அடைந்தவன் இப்ப அடைஞ்சிட்ட என்ன, தேவனுடைய வார்த்தை கண்டிப்பா உன் வாழ்க்கையில வந்து நிறைவேறும், ஒண்ணுமே அணுகாது. நீ அவருடைய ஆசீர்வாதத்தை அடைந்தவனாதான் நீ வந்து இதை கேட்டுட்டு இருக்க. அதனால ஒண்ணுக்கும் கவலைப்படாத, ஒண்ணுமே உன்னை வந்து அணுகாது. அதை தான் வந்து கண்டிப்பா சொல்றாரு. நீ வந்துட்டு திருப்தி அடைந்து நிலைத்திருப்ப அப்படின்னு ஒரு ஒரு வாக்கு தத்தம் கொடுத்துட்டாருன்னா அந்த வாக்கு தத்தத்தோட ஒன்றுமே உன்னை அணுகாது அப்படின்றது உங்களுக்கு போனஸா கிடைக்க போகுது.
ஆமென்.
திருப்தி அடைந்து எப்படி இருப்ப? நீ வந்து நிலைத்திருப்ப, என்றென்றைக்கும் வந்துட்டு நிலைத்திருப்ப.
நிலைத்திருப்ப. தீமை அவனை
அப்படி நீ நிலைத்திருக்கும் போது ஒரு காரியங்களும் உன்னை அணுகாது, ஆபத்துகள் அணுகாது, போராட்டங்கள் அணுகாது.
அணுகாது. அணுகாது.
தீமையை விட்டு விலகு.
தீமை அவனை.
நன்மையான காரியங்களை செய்ய தேவனாய் வல்லவர், தேவன் வல்லவராய் இருக்கிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம், உன்னோட வாழ்க்கையை அவர்கிட்ட கொடுத்துரு, ஜெபத்துல மட்டும் உறுதியாரு. அப்படி இருந்த அப்படின்னா அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் நீ எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஜாஸ்தியா தான் இருக்கும்.
ஆமென்.
என்றென்றும் திருப்தி அடைந்து நிலைத்திருப்ப. நீ கையிட்டு செய்யும் அனைத்து காரியங்களும் உனக்கு திருப்தியாக தான் இருக்கும்.
ஆமென்.
உனக்கும் திருப்தியா இருக்கும். நீ யாராருக்கு பண்றியோ அவங்களுக்கும் நீ ஒரு ஆசீர்வாதமா தான் இருப்ப. அப்படியாக தான் தேவன் உன்னை கண்டிப்பாக வைக்க போகிறார். அவ்வாறு நீ இருக்கும் போது அவர் என்னென்ன வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நீ நினைக்காத நேரங்கள்ல கண்டிப்பாக நிறைவேறும்.
ஆமென்.
நல்லா புரிஞ்சுக்கோ. திருப்தி அடைந்து நீ என்ன பண்ண போற? நிலைத்திருக்க போற. ஒரு ஒரு கா வந்து எந்த காரியங்களும் உன்னை வந்து அணுகாது. தேவனே உன் கூட இருந்து நடத்துவார்.
ஆமென்.
அந்த இன்னொரு தடவை கூட வாசிக்கும்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது.
ம் ம் அதை அடைந்தவன் திருப்தி அடைந்திருப்பப்பா.
அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான்.
நல்லா புரிஞ்சுக்கோ. எப்படி இருப்ப? திருப்தியா இருப்ப. எல்லாம் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, நீ கவலைப்படாதப்பா, எல்லா காரியத்திலும் திருப்தியா இருப்ப. இன்னைக்கு சொல்றோம், எல்லா காரியத்திலையும் திருப்தி அடைந்திருப்ப. திருப்தி அடைந்து கொள்ற மாதிரி தான் தேவன் வைப்பார். நான் ஏதோ கேட்டேன், ஒரு சின்ன காரியம் தான் கேட்டேன். அதாவது ஒரு இதுல சொல்லுவாங்க, நான் ஒரு சின்ன பூவை தான் கேட்டேன், தேவன் எனக்கு ஒரு மிகப்பெரிய பூந்தோட்டத்தையே கொடுத்துட்டாருன்ற மாதிரி நீ சின்ன காரியம் தான் கேட்டிருப்ப. பூந்தோட்டமாக உன்னுடைய வாழ்க்கையை தேவன் மாற்ற வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
அப்ப நீ பூந்தோட்டமான வாழ்க்கையை வாழும் போது தேவனை மட்டும் நினைச்சுக்கோ, தேவனை மட்டும் நம்பு.
ஆமென்.
அவர் தான் உனக்காக ஜீவனை கொடுத்தார். ஜீவனை கொடுக்கிறேன் அப்படின்னு உனக்கு வாக்கு கொடுக்கறவங்க எல்லாம் எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. அவர் எடுத்து கொடுத்தார், நமக்காக கொடுத்தார். வேற யாரும் நமக்காக உயிரை விடல, அவர் மட்டும் தான் நம்ம நமக்காக உயிரை விட்டாரு. அதனாலதான் நம்ம திருப்தியா இருக்கோம். இன்னைக்கும் நம்ம திருப்தியா இருக்கோம்னா அவர் அன்னைக்கு உயிரை கொடுத்ததுனாலதான்.
ஆமென்.
அதே மாதிரி உன்னோட வாழ்க்கை இனிமேட்டு பூவான வாழ்க்கையா இருக்காது, பூந்தோட்டமான வாழ்க்கையாய் தேவன் மாற்றுவார். நீ ஆசீர்வாதமா தான் இருப்ப. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. நான் ஆல்ரெடி இங்க எடுத்தேன். நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு.
நம்பிக்கை.
நம்பிக்கை வீண் போகாது.
வீண் போகாது.
நம்பிக்கையே பேரா இருக்கே, உன்னோட பேர்லயே நம்பிக்கை இருக்கே, அதுக்கு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதை கண்டு கலங்காத. அவர் கலங்காத அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டாருன்னா ஏன் தெரியுமா? உனக்குள்ள அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையாகி இயேசு கிறிஸ்து உனக்குள்ள இருக்கும்போது நீ எதை கண்டும் உனக்கு வந்து கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உன்னோட வாழ்க்கை திருப்தியாக தான் இருக்கும். தீமை உன்னை அணுகாது. நல்லா புரிஞ்சுக்கோ. பரிபூரணமான ஆசீர்வாதங்கள் உனக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த திருத்துவமாகிய தேவன் உனக்குள் இருந்து வாசம் பண்ணுவார். கண்களை மூடலாம். அன்பின் பிதாவே.